ஜூன் 9, 2024 அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் 320 எழுத்தாளர் அமர்நாத்தின் சிறுகதை 1954 Y2K பிரச்சினை. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். மனித மூளையில் பொதுவான ஒரு இலக்கண அறிவு இயற்கையாகவே இருக்கிறது. அது குழந்தைகள் வளரும்போது தானாகவே வெளிப்படுகிறது. நோம் கோம்ஸ்கி. ஆனால் எண்களை பற்றிய அறிவை கற்றுத்தான் தெரிந்து கொள்ள வேண்டும். விழிப்பு வந்ததுமே சுவாமிநாதன் எழுந்து விட்டான். அன்று அவன் பிறந்த நாள். தூங்கப் போவதற்கு முன்பே அப்பா ஞாபகப்படுத்தி இருந்தார். உள்ளங்கையில் பல்பொடியை வைத்து குழாயடியில் உட்கார்ந்தான். கண்களை கூசி புதிய தினத்தை எதிர்பார்க்க வைக்கும் சூரியனின் வெளிச்சம் இன்னும் வேலியை தாண்டி கொல்லையில் விழவில்லை. அதனால் மனதில் கடந்து போன காலங்கள். 4வது பிறந்த நாள் ஞாபகம் இருக்கிறது. அதற்கு முன்னால் இப்போது இருக்கும் வீட்டிற்கு வந்தது. நுழைந்ததும் நீண்ட அறைகள். அவற்றை ஒட்டி கொண்டு ஒரு பக்கம் சமையலறை, இன்னொரு பக்கம் குளியலறை. காலியான அறைகளில் சுற்றி சுற்றி வந்தான். அதற்கு முன்னால் ஒரு பெரிய கூடம். அதன் ஒரு மூலையில் அம்மா சமைப்பாள், இன்னொரு மூலையில் அவன் படுக்கை. தினம் எழுந்து பல் தேய்த்ததும் அம்மா மடியில் அமர்ந்து அவள் சொன்ன ஸ்லோகங்களை திருப்பிச் சொன்னதை தவிர பழைய வீட்டில் நடந்தது வேறு எதுவும் அவன் நினைவுக்கு வரவில்லை. கண்களை மூடிக்கொண்டு உற்று பார்த்தபோது ரயிலில் இரவு முழுக்க பயணம் செய்தது தெரிந்தது. ஒரு ஸ்டேஷனில் வண்டி நிற்கிறது. அதற்கு பிறகு வந்த ரயில் முன்னால் கிளம்பி போய்விட்டது. நம்ம ரயில் ஏன் கிளம்பல? வார்த்தைகள் கோர்த்த வாக்கியங்கள் ஆச்சரியம். அர்த்தத்துடன் தமிழிலும் ஹிந்தியிலும் அவன் சரளமாக பேசுவது அதிசயம். மேரா நாம் சாமி ஹை. நான் எப்போ பேச ஆரம்பிச்சேன் என்று ஒரு தடவை அம்மாவை கேட்டான். நாம தாம்பரத்துல இருந்தப்ப. எனக்கு என்ன வயசு? 2 இருக்கும். மொழியின் பிறப்பு தண்ணீரில் எழுதியது போல நினைவில் அழிந்து போய்விட்டது. ஆனால் 2 என்பது ஒரு எண்ணை குறிக்கிறது என்ற அறிவின் ஆரம்பம் எப்போது என்பதில் சந்தேகம் இல்லை. 4வது பிறந்த நாள். அம்மா மைசூர் பாக் கிளறி தட்டில் வைக்க அதை அப்பா துண்டுகளாக வெட்டினார். புதிய சட்டை டிராயரில் எல்லா கடவுள் படங்களுக்கும் முன்னால் தட்டை வைத்து நமஸ்காரம். கடைசியில் அப்பா அம்மாவுக்கும். நிறைய படிச்சு புத்திசாலியா இருக்கணும். பெரிய மைசூர் பாக் கட்டி அவனுக்கு. அம்மா வடை பாயசம் என்று விஸ்தாரமாக சமைத்தாள். சாப்பிட்டதும் அப்பா அவனை சைக்கிள் முன்னால் வைத்து வெளியே அழைத்து போனார். முள் கம்பி வேலிக்கு முன் அவனை இறக்கினார்.
தினம் இங்கே தான் நான் வேலைக்கு வரேன். வேலையை தாண்டி வரிசையாக சாம்பல் நிறத்தில் ஒற்றை காற்றாடி விமானங்கள், இயந்திர பறவைகள் சத்தம் போட்டு வானத்தில் பறப்பதை தினம் பார்த்திருந்தாலும் எத்தனை பிளேன் என்று ஆச்சரியப்பட்டான். எங்கே என்ன பார்க்கலாம்? விரலால் சுட்டி ஒன்று, இன்னொன்று, இன்னொன்று, அப்புறம் இன்னொன்று, அடுத்தது இன்னொன்று, முதலில் நிற்கிறது என்று மறுபடி கேட்டார். 1, அதுக்கடுத்தது 2 என்று அதை காட்டினார். 2, மூக்க சாச்சுண்டு நிற்கிறதே அது 3, 3, 3க்கு அப்புறம் 4. உனக்கு 4 வயசு ரொம்பிடுத்து, இனிமே 5வது நடக்க போறது. இப்படியே 12 வரை 2 கை விரல்களையும் பிரித்து நீட்டினார். விரல்களை எண்ணு பார்க்கலாம். வலது கட்டை விரலை தொட்டு ஒரு பிளேன், ஆள்காட்டி விரலை தொட்டு 2 பிளேன் என்றான். அப்பா பற்கள் தெரிய சிரித்தார். பிளேனாக இருந்தாலும் விரலாக இருந்தாலும் மைசூர் பாகா இருந்தாலும் 1 1 தான், 2 2 தான். புரிந்த மாதிரி தலையசைத்தான். மறுபடி எண்ணு. 1 2 3 4 5 5 6 6 6 7 8 9 10. Very good. மொத்தம் கைவிரல்கள் 10. அதனால் அது ஒரு ஸ்பெஷல் நம்பர். அவன் எண்ணியதும் விரல்களை மடக்கி மூடி மூடிய கைகளை திறந்தார். என் கையில் என்ன இருக்கு? ஒன்றும் இல்லை. அதுக்கு 0ன்னு பெயர். அதுவும் மிக முக்கியமான எண். வீட்டிற்கு வந்ததும் ஆ சொல்றத ஆன்னு எழுதுறோம் இல்லையா, அது மாதிரி ஒன்றுங்கிறத ஒன்றுன்னு எழுதணும் என்று ஸ்லேட்டில் ஒரு கோடு இழுத்தார். அப்பா எழுதியதை பார்த்து இன்னும் சில கிறுக்கலான வரி வடிவங்கள். சாமிக்கு எண்கள் மேல் காதல், எதையெல்லாம் எண்ணலாம். அம்மாவின் கைவளையல்கள் இடது கையில் 4, வலது கையில் 6. ஒரு நாள் எண்ணிய போது வலது கையில் 5 தான். பாத்திரம் தேய்க்கிறப்போ உடஞ்சுடுத்து. சோக செய்தியை அப்பா வேலையிலிருந்து வந்ததும் சொன்னான். சனிக்கிழமை செகந்தரா போகிறப்ப 1 1 என்ன 2 வளையலே வாங்கிட்டு வருவோம். அவனுக்கு கீழ்த்தாடையில் 10 பற்கள், மேலே இன்னொரு 10. கேலண்டரில் மேலிருந்து கீழே 7 கட்டங்கள். வானொலியில் இட்லியை வேக வைக்க கீழ்த்தட்டில் 3, மேல்தட்டில் 5. அவனுக்கு 3 நண்பர்கள், அசோக், பக்குல், மாலதி. மாலதியின் அப்பா யூனிஃபார்மில் 3 பட்டைகள், அப்பாவின் பேட்ஜில் 5 ரிப்பன்கள்.
6 மாதம் போனதும் தினம் அப்பா ஒரு ஸ்லேட்டின் மேல் பாதியில் சில தமிழ் ஆங்கில வார்த்தைகள் எழுதி வைத்துவிட்டு வேலைக்கு போவார். எழுந்து ஸ்லோகம் சாப்பாடு ஆனதும் சாமி அதை பார்த்து எழுதி அப்பா திரும்பி வந்ததும் அவருக்கு காட்டுவான். வார்த்தைகளுடன் எண்கள் சேர்ந்து கொண்டன. 10, இது என்ன? 1 0, இது DOG, talk. எழுத்தை தனித்தனியா வாசிக்கிறது இல்லை, சேர்த்து டாக்னு சொல்ற மாதிரி 10, 11, இப்படியே 20 வரை. 5வது பிறந்த நாளின் போது அவன் பெரியப்பா வந்திருந்தார். கிளம்பி போவதற்கு முன் வலக்கையில் ஒரு பச்சை ரூபாய் நோட்டு, இடதில் 5 ரோஜா நிற நோட்டுகள். ரெண்டில் எது பெருசு? வாங்கி பார்த்தான். பச்சையில் 5 எண், மற்றதில் 1. ரெண்டும் ஒன்றுதான். கில்லாடியா இருக்கியே, ரெண்டையும் வச்சுக்கோ. அவருக்கு இன்னொரு நமஸ்காரம். தொலைச்சிடுவ, என்கிட்ட கொடு என்றார் அப்பா. நான் தலைவாணிக்கு கீழே பத்திரமா வச்சுப்பேன், யார்கிட்டையும் சொல்லாத என்று அம்மா ஒரு நகைப்பெட்டியை கொடுத்தாள். வாரம் ஒரு தடவை பெட்டியின் கொக்கியை நகர்த்தி எண்ணி பார்ப்பான். இரவில் அந்த வழக்கம் எப்படி வந்தது என்று தெரியவில்லை. அதன் விளைவு, போர்வையை மற்ற துணிகளுடன் அம்மா தோய்த்து உலர்த்த வேண்டும். ஜமக்காலத்தின் வாசனையை போக்க வெயிலில் போட வேண்டும். நீ ஒரு மாசம் படுக்கையை ஈரம் பண்ணாட்டா 1 ரூபா என்று அப்பா கேலண்டரில் ஏப்ரல் மாதத்தை பிரித்து வைத்தார். காலையில் கேலண்டரின் தேதிக்கு பக்கத்தில் ஒரு வட்டம் 1, 2, 20 தாண்டி விட்டான். கனவில் சிறுநீர் தோன்றினால் ஆபத்து. ஒரு இரவில் நுனிவரை வந்துவிட்டது. நல்ல வேளை விழிப்பு வந்து குளியலறைக்கு ஒரு ஓட்டம். அப்பாடா, 29. அடுத்த மாதத்தின் முதல் தேதி அப்பாவுக்கு சம்பளம் வந்ததும் அவன் கையில் 1 ரூபாய். சிவப்பு 2 ரூபாய் அவனுக்கு 2 நாளில் கிடைத்தது. அப்பா அவனை சைக்கிள் முன்னால் வைத்து அழைத்து வந்தார். அவனுக்கு தெரிந்து ஆஸ்பத்திரிக்கு போவது அதுதான் முதல் தடவை. டாக்டர் மார்பில் ஸ்டெத்தாஸ்கோப்பை நகர்த்தி ஏதோ கேட்டிருக்கிறார். வாயை ஆ ஆ ஆவென்று திறக்கச் சொல்லி விளக்கில் உற்று பார்த்திருக்கிறார். அதெல்லாம் கொஞ்ச நேரம். இது 2 நாள் விவகாரம். வருவதற்கு முன் அசோக்கிடம் பெருமை எடுத்துக்கொண்டான். கட்டடத்தில் நுழைந்ததும் அங்கே காத்திருந்த நர்ஸின் பின்னால் நடந்தார்கள். நடைவழியை தாண்டி ஒரு கூடம், சுவரில் வரைந்த பெரிய நாயின் படம், 4 மூலைகளில் கட்டில்கள். உட்புற கட்டிலை அவர்களுக்கு காட்டினாள். கட்டிலின் தலைப்பக்கத்தில் சிறிய மேஜை. அதன் இழுப்பறையை திறந்து அப்பா உரையில் சுற்றிய சாக்லேட் கட்டிகளை வைத்தார். அவன் துணிகள் வைத்த பையை நர்ஸிடம் கொடுத்தார். கவலையே படாதீங்கோ சார், நான் பார்த்துக்கும் என்றாள். நாளைக்கு வந்து பார்க்கிறேன். அப்பா கதவை தாண்டி போனதும் தீவில் தனியாக விட்டது போல இருந்தது. அவன் தன் அறையில் தனியாக தூங்கினாலும் பக்கத்து அறையில் அப்பா அம்மா இருக்கிறார்கள் என்கிற தைரியம். கூப்பிட்டால் உடனே வந்து கட்டி கொள்வார்கள்.
இங்கே பெரிய நாய் அவனுக்கு துணை. இடைவெளி கொடுத்து 2 சாக்லேட் தின்றதும் இரவு வந்தது. மறுநாள் காலை அவனை நர்ஸ் அழைத்து போனாள். பிரகாசமான கூடம். நடுவில் இருந்த படுக்கையில் அவனை படுக்க வைத்தாள். மேலே அகலமான விளக்கு. வெள்ளை ஆடையில் வெள்ளை முகத்திரை அணிந்த ஒருத்தி. உன் பேர்? சாமி. உனக்கு ஐஸ்கிரீம் பிடிக்குமா? ரொம்ப. அதற்கு அவன் என்ன செய்ய வேண்டும்? 10 வரை கவுண்ட் பண்ணணும். 10 என்ன, 100 வரைக்குமே எண்ணுவேன். குட் பாய். எங்கே செய் பார்க்கலாம். ஒரு பஞ்சு துணியை அவன் முகத்தில் வைத்தாள். பல்பொடி வாசனையை ரசித்தபடி 1 2 3. பிறகு என்ன நடந்தது? தூக்கத்தில் இருந்து விழித்தபோது நாய் அவனை பார்த்து கொண்டு இருந்தது. இன்னுமா நீ பல் தேய்க்கல என்று அம்மா பால் கோப்பையுடன் வந்தாள். இனிப்புடன் பிறந்த நாள் பரிசு. சாவி கொடுத்தால் ஓடும் கார். அதனுடன் விளையாடியதும் தினப்படி பாடம். எங்களை சேர்க்கிற மாதிரி குறைக்கவும் செய்யலாம். உன்கிட்ட எவ்வளவு பணம் இருக்கு? பெட்டியை எடுத்து வந்து திறந்தான். 13. 4 1 ரூபாய்களை எடுத்துக்கொண்டார். இப்போ முகத்தை சோகமாக்கி 9. நாளையும் திருப்பி வச்சுடுறேன். இப்போ 13. 5ஐயும் 4ஐயும் சேர்த்தால் 9. 13லேருந்து 4 எடுத்தாலும் 9. பணம் திரும்ப கிடைத்த சந்தோஷத்தில் தலையை பலமாக ஆட்டினான். இப்போ என்ன வருஷம்? 54. உனக்கு என்ன வயசு? 6. அப்போ நீ பிறந்த வருஷம்? நீட்டிய விரல்களை மடக்கி 53, 52, 48. கரெக்ட். அம்மாக்கு 33 நடக்கிறது. அப்ப அவ பிறந்த வருஷம்? ஸ்லேட்டில் பெரிய எண்ணுக்கு கீழே சிறியதை எழுதினான். 21. அப்பா 13ஆம் ஆண்டில் பிறந்ததால் அவர் வயது 41. அவனுக்கு ஞாபகம் வந்தது. பெங்களூரில் ஒரு நாள் தங்கிய போது அவனை நடத்தி அழைத்து போன தாத்தா, தாத்தாக்கு என்ன வயசு? தாத்தா பிறந்த வருஷம் 1880. அப்பா நிறுத்தினார். இப்போ நடக்கிற வருஷம் 1954. அப்ப ஏன் முன்னாடி 19 போடுறதில்ல? சௌகரியத்துக்காக. வெறுமனே 54ன்னு சொன்னாலும் முன்னாடி 19 இருக்கிறதா அர்த்தம். காந்தி பிறந்த வருஷம்னா 1869ன்னு முழுசா எழுதணும். 54, 59, 60, 70.
99. அவனுக்கு சிரிப்பு வந்தது. ஏன் சிரிக்கிற? 99க்கு அடுத்ததா 2000 வருஷம் வரும் இல்லையா? அத வெறுமென 0 0ன்னு போட்டா முன்னாடி 19ஆ இல்லை 20ஆன்னு குழப்பமா இருக்கும் இல்லை? தன் புத்திசாலித்தனத்தை நினைத்து அவனுக்கு ஒரே சந்தோஷம். அப்பா சில கணங்கள் யோசித்தார். அப்போ எனக்கு என்ன வயசு இருக்கும்? ஸ்லேட்டில் எண்களை பிரித்து எழுதி 87. அப்போ என்ன நடக்கிறதுன்னு நீ வேடிக்கை பார்க்கலாம், ஆனால் நான் இருக்க மாட்டேன். அதுவரை சந்தோஷத்துக்கு காரணமாக இருந்த எண்கள் அவனுக்கு அழுகையை கொடுத்தன. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
எழுத்தாளர் அமர்நாத் ஒரு சிறு முன்னுரை. அடிப்படையில் விஞ்ஞானியாக பணியாற்றும் அமெரிக்கா வாழ் தமிழ் எழுத்தாளர் அமர்நாத்தின் கதைகள் மனிதர்கள் மேல் கொண்ட பேரன்பின் வெளிப்பாடுகளாகவே உள்ளன. அமர்நாத்தின் முதல் சிறுகதை திண்ணை இணைய இதழில் வெளிவந்தது. அதன் பின்பு இரு சிறுகதை தொகுப்புகளையும் ஒரு குறுநாவலையும் திடீரென்று, உறுதுணை தேடுமின், பரிமளவல்லி, கோகிலா இப்போது இங்கே இல்லை, நிலம் நீர் காற்று, மாயபிம்பம், யாருக்கோ கட்டிய வீடு, காதம்பரியம், காயகல்பம் ஆகிய நாவல்களையும் இதுவரை எழுதியுள்ளார்.